உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவை ஒட்டி மதுரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு தொடர் அன்னதானம் செய்யப்பட்டது. இதில் முக்கிய நிகழ்வான பூப்பல்லக்கின் போது கையில் பணம் இருந்தும் சாப்பிட கடைகள் இல்லாமல் தவித்த வெளியூர் பக்தர்கள், திருவிழாவில் பணியாற்றும் பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு தொடர் அன்னதானமாக அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டன. கள்ளழகரை பார்க்க வந்த பக்தர்கள் பலரும் அன்னதான உணவை சாப்பிட்டு பசியாற்றினர். ஒவ்வொரு ஆண்டை போல இந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கானோருக்கு தொடர்ச்சியாக அன்னதானம் வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார் தனியார் நிறுவனத்தின் மேனேஜிங் டைரக்டர் கமலக்கண்ணன்.
இங்கே வந்துட்டு வைகையாத்தில் இறங்கிட்டு வண்டி ஊரெல்லாம் போயிட்டு திருப்பி போகிற வரையிலும் கண்டி தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறோம். அது போக வந்து காவலர்கள், ஏன்னா இன்றைக்கி வந்து கடைசி நாள் வந்து அந்த பூப்பல்லாக்கு, அந்த பூப்பல்லாக்கில் வந்து பார்த்திங்கன்னா காவலர்கள்லாம் வந்து அன்னதானம் அன்னதானத்தில் வந்து எங்கள் இதில் கலந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உணவகங்கள் எதுவுமே வந்து திறந்திருக்காது. அதனால அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து அன்னதானம் போடணும். அது மாதிரி பணியாளர்கள், பொதுமக்கள் அவங்களுக்கு எதுவுமே வந்து, ஏன்னா வெகு தொலைவில் இருந்தெல்லாம் வராங்க, அவங்களுக்கு அன்னதானம் போடணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அன்னதானம் எல்லாமே வெகு சிறப்பாக வந்து நாங்கள் பண்ணுவோம். அதை தொடர்ந்து வருடந்தோறும் பண்ணுறோம். அதுக்குண்டான பாக்கியத்தை வந்து அழகர் எங்களுக்கு கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் என்றைக்கும் நன்றி கடனாக இருப்போம்.
விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நூற்று எழுபத்தி ஏழு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூற்று அறுபத்தி ஏழு பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த ஆட்சியர் அறுபத்தி ஏழு வாகனங்களை அதிரடியாக தகுதி நீக்கம் செய்தார். விருதுநகர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வில் போக்குவரத்து வட்டார அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது அறுபத்தி ஏழு பள்ளி வாகனங்கள் தகுதி அல்லாத காரணத்தால் ஆட்சியர் தகுதி நீக்கம் செய்தார்.